வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம் இலங்கையன் Lanka four ஊடகத்திற்காக. ஆம், நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்ற விடயம் தமிழரசு கட்சியினுடைய வெற்றி எப்படி கிடைத்தது, எப்படி தமிழரசு கட்சி வென்றது, யாரால் வென்றது, எப்படி வென்றது, எதற்காக மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தார்கள், யார் வாக்களித்தார்கள் என்ற ஒரு சிறிய விடயத்தை அலசுவதற்காக இருக்கிறோம். வாருங்கள், அலசலுக்குள் செல்வோம். ஆம், தமிழரசு கட்சியினுடைய வெற்றி தமிழரசு கட்சியிலே வேட்பாளர்களாக நின்றவர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கின்ற அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கே ஆச்சரியமான வெற்றியாக இருப்பது அனைவரும் தெரிந்த விடயம். அது அவர்களுக்கே ஆச்சரியமானது. ஆம், எப்படி இந்த வெற்றி கிடைத்தது என்பதை நாங்கள் அரசல் புரசலாக நாங்கள் இந்த இவர்களுடைய வெற்றி, இவர்கள் மாத்திரமல்ல கஜேந்திரனுடைய வெற்றி கூட கிடைக்கும் என்று நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்காக தந்திருக்கின்றோம். சரி, அதை விளக்கமாக கூறுவதாக இருந்தால் தமிழரசு கட்சியின் பிரச்சாரம், சரி, கிளிநொச்சியை பொறுத்தவரையிலே, அதாவது தமிழரசு கட்சிக்குள்ளே ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த பனிப்போர் இருப்பது அனைவரும் அறிந்த விடயம். அவர்கள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கின்றார்கள் என்பதையும் சந்திரசேகர் அவர்கள் கூட குறித்து காட்டியிருக்கிறார், குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார் சில மேடைகளிலே. அது மக்களிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. அதைவிட போலி நுகு முகநூல்களினால் அவர்கள் சரியாக எழுதுகிறார்கள், தவறாக எழுதுகிறார்கள் என்பது வேறு விடயம். அவர்களினால் தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஒவ்வொருவரும் இழை பிரித்து பிரித்து தாக்கப்பட்டார்கள். அந்த போலி முகநூல் யாரால் இயக்கப்படுகின்றது என்பது உங்களுக்கு தெரியும், அது வேறு விடயம். அடுத்து தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற ஒவ்வொரு அங்கத்தவர்களிலேயும், அதாவது பாராளுமன்ற தேர்தலிலே பலர், அதாவது டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் அங்கஜனுக்கும் தமிழரசு கட்சியிலே இருந்த வாக்குகளும் என்று பல வாக்குகள் உதிரி வாக்குகளாக என்பிபி கட்சியிலே இணைந்து அவர்கள் என்பிபி கட்சியை ஆதரித்திருந்தார்கள். சரி, ஓகே, நாங்கள் விடயத்துக்கு வருவதாக இருந்தால், முதலாவது தமிழரசு கட்சியிலே பிரச்சாரம், உண்மையிலேயே ஸ்ரீதரன் அவர்களுடைய பிரச்சாரம் செய்வதற்கு என்பிபி கட்சி ஆதரவாக இருந்திருக்கிறது, உதவியாக இருந்திருக்கிறது. எப்படி என்றால், என்பிபி கட்சி பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர்களுடைய கொள்கைகளை, அதாவது வடக்கு கிழக்கு இணைப்பு அறவே இல்லை, அதைவிட பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இல்லை, அதைவிட போர்க்குற்றம், இதுவே மெயின், அதாவது இதுதான் பிரதானமாக ஸ்ரீதரன் எடுத்துக்கொண்ட அந்த அந்த பேசுபொருள், மேடையிலே பேசு பொருளாக எடுத்துக்கொண்டது. பாராள அதாவது வெளிநாட்டு அமைச்சர் ஐநாவிலே சென்று, ஐநா ஜெனீவாவிலே ஐக்கிய நாடு சபையில் சென்று பேசியிருக்கிறார். போர்க்குற்றங்கள் நடைபெறவில்லை, போர்க்குற்றங்கள் நடைபெறவில்லை, அதனால் தான் யாழ்ப்பாண மக்கள் எம்மை ஆதரித்திருக்கிறார்கள். யாழ்ப்பாண மக்கள் சிங்கள தேசத்தோடு, சிங்கள கட்சிகளோடு, அதாவது எங்களோடு நிற்கிறார்கள். அதனால் நாங்கள் இந்த போர்க்குற்றத்தை பேசுவதற்கு இல்லை என்ற ஒரு வார்த்தையை பேசிவிட்டு வந்திருக்கிறார். அதை ஸ்ரீதரன் எடுத்திருக்கிறார். அதாவது உலக நாட்டிலே இருக்கின்ற மக்களாக இருக்கட்டும், இலங்கையிலே இருக்கின்ற மக்களாக, உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் இருக்கின்ற மக்களுக்கு கேட்டிருக்கிறார் கேள்வி. அதாவது ஒவ்வொரு மேடையிலேயும் இவர்கள் போர்க்குற்றம் இல்லை என்று கூறுகிறார்கள், இங்கே போர்க்குற்றம் நடைபெற்றிருக்கிறது, அப்படியானால் இவர்களோடு நாங்கள் எப்படி இணைந்து நாங்கள் தொடர்ந்து இந்த நாட்டிலே ஒவ்வொரு விடயங்களையும் மக்கள் சேவைகளை கட்டியெழுப்ப முடியும் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அப்படியானால் அவர் கூறியது மறைமுகமாகவும் நேரடியாகவும், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நீங்கள் என்பிபி கட்சியை ஆதரித்தீர்களாக இருந்தால் அவர்கள் அந்த வாக்கையும் கொண்டு சென்று ஐநாவிலே போர்க்குற்றம் நடைபெறவில்லை என்று அத்தனை போர்க்குற்றத்திற்காக பாடுபட்ட அத்தனை பேருடைய வியர்வைகளையும் காய வைத்து விடுவார்கள் என்ற ஒரு தொனிப்பொருளை ஒவ்வொரு மேடைகளிலேயும் போர்க்குற்றம் நடைபெற்றதை இல்லை என்று இந்த ஏவிபி சொல்கிறது. அப்படியானால் எமக்கு துரோகம் செய்கிறது, இவர்களை வெல்ல வைக்க கூடாது, நீங்கள் வேறு யாருக்கு போட்டாலும் பரவாயில்லை, தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்களுக்கு போடுங்கள் என்றுதான் தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற சைக்கிள் கட்சி, மணிவண்ணன் அவர்களுடைய கட்சி மற்றும் சிறிதரனாக்களுடைய சிறிதரன் அவர்களுடைய தமிழரசு கட்சி, இப்படியானவர்கள் நீங்கள் யாருக்கு போட்டாலும் சரி தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக இருப்பவர்களுக்கு போடுங்கள் என்பதும் என்று கூறியதும், அதைவிட அவர் சைக்கிள் கட்சியோடு முரண்படவில்லை. அதே வழியிலே கஜேந்திரன் அவர்களோடு கஜேந்திரன் குழுமத்தோடு சற்று அந்நியோன்யமாக இருந்ததன் காரணத்தினாலும் தமிழரசு கட்சி சுமந்திரன் கூறிய விடயங்களையும் விட்டுவிட்டு அவர்களுடைய ஒற்றுமை ஈனத்தை தூக்கி பிடிக்காமல் இல்லை இவர்களை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்றொரு தொனிப்பொருளோடு மக்கள் இவர்களை ஆதரித்திருக்கிறார்கள். இது மாத்திரமல்ல, தமிழரசு கட்சி பாராளுமன்ற தேர்தலிலே சற்று பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்தது அர்ச்சுனாவின் எழுச்சியும் நாங்கள் கூறக்கூடிய விடயம். நிச்சயமாக அர்ச்சுனாவின் எழுச்சியும் தமிழரசு கட்சிக்கு கட்சிக்கும் முன்னணி கட்சிக்கும் பாரதூரமான இழப்பை, வாக்கு என்னுடைய வற்றலை, வாக்கினுடைய வறட்சியை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆனால் அந்த பாராளுமன்ற தேர்தலில் வென்று அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கு சென்றதன் பிற்பாடு பாராளுமன்றத்திலே ஆடுகின்ற கூத்துக்கள், அதாவது ஒரு படித்த ஒரு வைத்தியர் அங்கே அநாகரிகமான வார்த்தைகள், முஸ்லிம்களை இஸ்லாமியர்களை இழுத்து அங்கே படுத்தார், இங்கே படுத்தார், திருமண சட்ட பிரச்சனை அது இது என்று பல விடயங்களை மற்றும் பாராளுமன்றத்திலே சென்று அநாகரிகமான வார்த்தைகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழருக்குள்ளே தமிழர்களுக்குள்ளே அவர்களை திட்டுவது, பேசுவது, காட்டி கொடுப்பது போன்ற ஒரு சில செயற்பாடுகள். அதை விட அதை விட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தேவையில்லாமல் பெண்கள் விடயத்தில், அவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்பதை தாண்டி தமிழ் பெண்கள் விடயத்தில் இவர் வாய் திறந்து இவர் தன்னுடைய வாய்க்கு தானே சூடு வைத்துக் கொண்டார். அந்த சூடுதான் இவருடைய கட்சிக்கு வாக்கை குறைத்தது. இல்லையேல் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அங்கே தமிழர்களுக்காகவும் தன்னை வெல்ல வைத்தவர்களுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் இவர் பேசியிருப்பாராக இருந்தால் நிச்சயமாக தமிழரசு கட்சியில் ஒரு பங்கு வாக்கு அர்ச்சுனாவுக்கு சென்றிருக்கும். அர்ச்சுனா தடம் புரண்டு தனக்கு கையிலே ஏதோ ஒரு, அதாவது குரங்கின் கை பூ கையிலே பூமாலை கிடைத்தது போல அவருடைய கையிலே அந்த பாராளுமன்றத்திலே பேசுகின்ற அதிகாரம் கிடைத்ததன் பிற்பாடு இவர் இப்படி பேசியதன் காரணத்தினாலும் மக்கள் அவர் மீது ஒரு ஐயத்தை ஐயப்பாட்டை ஏற்படுத்தி கொண்டார்கள். அவருடைய ஒரு நம்பிக்கை ஈனம் ஏற்பட்டது. சில வேளைகளில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அவர் வெற்றி பெற்றுவிட்டால் அவருக்காக ஆதரவாக நின்று கேட்கின்ற வேட்பாளர்களும் இப்படியாக இருந்து விடுவார்களோ என்று ஒரு ஏக்கப்பாடு இருந்தது. அப்படி இருந்திருக்கிறது காரணம் அவரோடு திரிகின்ற கௌசல்யாவாக இருக்கட்டும், பிரகாஷ் கண்ணன் அவராக இருக்கட்டும், ஒவ்வொருவர் மற்றும் அவர்களுக்கு ஆதரவு வழங்குகின்ற வெளிநாட்டிலே இருந்து ஆதரவு வழங்குகின்ற காசை கொடுத்துட்டு கணக்கை கேட்பது, அப்படியான கட்டங்களிலே அர்ச்சுனா கள்ளனாக்கப்படுகின்றார். இப்படியான பல விடயங்கள் இருக்கிறது. அதை விட அவருக்கு ஆதரவாக இருந்த கண்ட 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 நின்ற ஒவ்வொரு யூடியூப் சேனல்களும் வருவது, உள்ளே வருவது, அவருடைய பணத்தை சூறையாடுவது என்று அவர் கூறுகிறார். சூறையாடுவது, வெளியே போவது. அப்படியானால் இவர் சேர்த்து கொள்பவர்களும் இவர் இவரினால் அடையாளம் காட்டப்பட்டு வாக்காளர், அதாவது வேட்பாளராக நிற்பவர்கள் இப்படியானவர்களாக தான் இருப்பார்கள், அர்ச்சுனாவை போன்றுதான் இருப்பார்கள் என்று ஒரு பயம் மக்களுக்கு இருந்தது. அர்ச்சுனாவில் இருக்கின்ற நம்பிக்கை ஊழலை தட்டி கேட்கின்றார் என்பது மக்களுக்கு. அதை விட ஒரு முகநூல் தளத்தை இவர்தான் வைத்து நடத்துகின்றார் என்பதை போன்றும் மற்றும் ஒரு சில யூடியூப் சேனல்கள் இவரை தூக்கி வைத்து பேசுவதாக பேசிக்கொண்டு ஆனால் மறைமுகமாக அவரை அவருக்கு இழிவுபடுத்துகின்ற அளவிற்கு நடந்து கொண்டதும், அதை விட இவருடைய ஒவ்வொரு அணுகுமுறைகள், ஒவ்வொரு நடைமுறைகள், அதை விட காசிலே குறியாயிருந்து ஒவ்வொரு இடத்திலேயும் தனக்கு தேவைக்கு காசுகள் வெளிநாட்டிலே இருப்பவர்களை கேட்பதும், அதை விட மேலாக இவர் இந்த பிரச்சாரத்திலே மாவீரர்களையும் மேதகுவையும் அந்த மாவீரர்களுக்கு அமைக்கப்பட்ட அந்த தூபிகளையும் மற்றது தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய இழப்புகளையும் மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்பை பற்றியும் இவர் அதை வைத்தே ஒரு அரசியல் வியாபாரம் செய்யலாம் என்று நினைத்தார். அந்த வகையிலே அவரை மக்கள் இனங்கண்டு கொண்டார்கள். அதனால் தான் இப்படியான தோல்வியை அவர் ஏற்படுத்தி கொள்ள நிர்பந்திக்கப்பட்டார் என்பதுதான் கூற வேண்டும். உண்மையிலேயே அர்ச்சுனா வெல்ல வேண்டிய ஒருவர். ஆனால் அவருடைய பிரச்சாரங்கள், அவருடைய அணுகுமுறைகள், பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு அவர் நடந்து கொள்கின்ற விதம் அவருக்கும் அவரை சார்ந்தவர்கள் நல்லவர்களாக கூட இருக்கலாம், அவர்களுக்கும் இழுக்கான பெயரை ஏற்படுத்தி மக்களுக்கு ஒரு ஐயப்பாட்டோடு ஒதுங்கி நின்று அவரை தோற்கடித்திருக்கிறார்கள். அந்த வாக்கும் தமிழரசு கட்சிக்கு விழுந்திருக்கிறது. அது யார் என்றால் முன்பு தமிழரசு கட்சியோடு இருந்த வாக்குகள். அதனால் அந்த தமிழரசு கட்சிக்கு மேலும் வாக்குகள் கிடைக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. அதைவிட தமிழரசு கட்சி தன்னுடைய வாக்கில் மாத்திரமல்ல, தமிழரசு கட்சிக்கு இலவசமாக கிளிநொச்சியிலேயே மாத்திரமல்ல, இலை பிரித்து பிரித்து முகநூல்களில், போலி முகநூல்களிலே இவர்களை பற்றி இழிவாக ஒவ்வொரு வேட்பாளர்களின் இழிவாக எழுதப்பட்டது. அவர் அந்த வேட்பாளர் அந்த இடத்திலே நிற்கிறார் என்று ஒரு விளம்பரத்தை மறுபக்கத்திலே கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறது. அதை விட ஜேவிபியை ஆதரித்து யாழ்ப்பாணத்திலே அளிக்கப்பட்ட வாக்குகள், அந்த வாக்குகளின் அடிப்படையில் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்ற மூவர் வெற்றி பெற்றார்கள். ஆனால் அவர்கள் வெற்றி பெற்றதன் பிற்பாடு நடந்து கொண்ட விதமும் அவர்களுக்கு, அதாவது என்பிபி கட்சிக்கு ஆதரவு, பாராளுமன்ற தேர்தலில் ஆதரவளித்த தமிழரசு கட்சி வாக்காளர்கள் அவர்கள் திரும்பியின் ரிவர்ஸ் அடித்து தமிழரசு கட்சிக்குள்ளே வந்து தமிழரசு கட்சிக்கு இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆம், நாங்கள் இங்கே பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சியில் நம்பியோ அல்லது ஸ்ரீதரனை நம்பியோ இந்த வாக்குகள், இந்த மாபெரும் வெற்றி கிடைக்கவில்லை. நிச்சயமாக அர்ச்சுனா அவர் அவர்களுடைய அணுகுமுறை தவறான அணுகுமுறை, ஜேவிபி அதாவது அனு அனுரா தரப்பான என்பிபி கட்சி வென்ற அவர்களுடைய அணுகுமுறை, அவர்களுடைய நடந்து கொண்ட விதங்கள், சந்திரசேகருடைய சில சர்ச்சை பேச்சுக்கள், பிரச்சனைகள், இப்படி பல விடயங்கள் தான் அந்த அதிருப்திப்பட்ட மக்கள் தான் திரும்பவும் மீள தமிழரசு கட்சியை ஆதரித்திருக்கிறார்கள். இந்த தமிழரசு கட்சியில கிளிநொச்சியை பொறுத்தவரையிலே பதினோரு இருபத்தொரு இடங்களாக இருந்தாலும் இருபது இடங்களையும் அவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். ஒரு இடத்தில் மாத்திரம்தான் அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். அப்படி பல இடங்களிலே வென்றிருக்கிறார்கள். அதே வேளையிலே கஜேந்திரன் குழுமமும் முன்னணி கட்சியும் வென்றிருக்கிறது.
தேசியம் சார்ந்த மக்கள் சார்ந்த மக்கள் தேசியத்தோடு நிற்க வேண்டும். அவர்கள் சரியாக செய்கிறார்களா தவறாக செய்கிறார்களா, அவர்கள் மக்களுக்கு செய்வார்களா இல்லையா என்பதை ஒதுக்கிவிட்டு தேசியத்தின் பால் பற்றுக்கொண்டு மக்கள் தேசியத்தின் தேசியத்தை பற்றி பேர் பேசி வியாபாரம் செய்தாலும் பரவாயில்லை, தேசியத்தை கா அதாவது காயாமல் பாராளுமன்றத்திலோ அல்லது சிங்கள தேசத்துக்கோ அல்லது இஸ்லாமிய தேசத்துக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ உலக அரங்குக்கோ பேசுகின்ற அளவிற்கு அதிகப்படியான வாக்குகளை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. அதோடு கூட முன்னணி கட்சியும் பெற்றிருக்கிறது. உண்மையிலே இது ஒரு வாழ்த்துதலுக்குரிய விடயம். அதற்காக வென்றுவிட்டோம் என்பதற்காக என்பிபி கட்சியை வெறுத்து ஒதுக்காமல் அவர்களோடு இணைந்து இவர்களும் நாட்டையும் எமது மக்களையும் கட்டி எழுப்ப வேண்டும் என்பது Lanka four ஊடகத்தினுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இருந்தாலும் மேலும் மேலும் மக்களும் தொடர்ந்தும் கண்காணிப்போடு இருந்து கொண்டிருப்பார்கள். இவர் இங்கேயும் தவறுதல் விட்டார்களாக இருந்தால் தமிழரசு கட்சி அடுத்த வருகின்ற தேர்தல்கள் எத்தனை வருடத்தில் வந்தாலும் அங்கே சொல்லி வச்சு வைத்து செய்வார்கள் மக்கள் என்பதை தமிழரசு கட்சி சற்று புரிந்திருக்க வேண்டும். இது வெற்றி கிடைத்து விட்டதென்று தலைக்கணம் பிடித்து ஆடினால் நிச்சயமாக ஊடகங்களாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, உலகத்தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதாவது உதயம் இல்லாத அஸ்தமனமாக மாற்றப்பட்டு விடுவார்கள். ஆம், தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எமது நடனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.